அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. உங்களுக்கு ஹாப்பி ஹார்மோன்ஸ் வேணுமா? அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் ரா ஃபுட் எடுக்கும்போது உங்களுடைய ஹார்மோன்ஸ் எல்லாமே அதாவது லெவலாக உங்களுக்கு செயல்பட ஆரம்பிக்கும். அப்படி இருக்கிறதுக்கு பேர் தான் ஹாப்பி ஹார்மோன்ஸ். இப்போது வந்து நார்மலாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எப்படி இருக்குன்னா, இந்த மூட் ஸ்விங் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது எதனால் வருது அப்படின்னா, நம்ம வந்து இர்ரெகுலராக எப்படி வேணால் நம்ம சாப்பிட்றோம், எதை வேணாலும் சாப்பிட்றோம், எப்படி வேணாலும் இருக்கோம் இல்லையா? அதாவது ஒரு டைமிங்கோ ஒரு இதுவோ எதுவுமே கிடையாது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஒரு சில கேங் வந்துட்டு டைமுக்கு சாப்பிட்ணுன்னு சொல்லும், ஒரு சில கேங் வந்து பசிக்கும்போது சாப்பிட்ணுன்னு சொல்லும். இது எல்லாமே கரெக்டு தான். பட் ஆனால் நம்ம உள்ளுக்குள்ளே நம்ம எந்த மாதிரி ஃபுட்டு எடுக்கிறோன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த மூட் ஸ்விங்குன்னு சொன்னேன் இல்லையா, இது எதனால் வருதுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? இது ஆக்சுவலி என்னென்னா, நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து எப்படி செயல்படும்னா, கோவம், ஆத்திரம் எல்லாமே இந்த கரெக்டான ஃபுட்டு நம்ம போடாததுனால வருது. ஸோ நம்ம கரெக்டான ஃபுட்டு எப்படி போடணுன்னா, அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களை நீங்களே ரா ஃபுட்டு சாப்பிட்ற மாதிரி நீங்கள் கன்சியூம் பண்ணிக்கணும். எப்படின்னா, இப்போ வந்து நான்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இந்த தேங்காயும் வாழைப்பழமும் இயற்கையின் முதன்மையான உணவுன்னு சொல்லியிருக்கேன். இதை வந்து நான் எடுக்க ஆரம்பிக்கும்போது தேங்காயும் வாழைப்பழம் மட்டுமே நான் எடுத்தது கிடையாது. எல்லா ஃப்ரூட்ஸும் வச்சு சாப்பிடுவேன். தேங்காய் கொஞ்சமாக வச்சு சாப்பிடுவேன். எனக்கு வந்து யூஸ்வலாக வந்து தேங்காய் வந்து ரொம்ப சாப்பிட பிடிக்காது. ஒரு 2 பீஸ் 3 பீஸ் அந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். அதுக்கு பதில் ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய வச்சுப்பேன். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்கும், பாதாம் பிடிச்சா பாதாம், ஸோ வேர்க்கடலை அந்த ஊற வச்சது ஏதாவது பிடிச்சதுன்னா நீங்கள் அந்த மாதிரி, பூசணி விதை பிடிச்சதுன்னா பூசணி விதை, இந்த மாதிரி விதைகளில் ஏதாவது ஒன்று கொஞ்சமாக எடுத்து நீங்கள் முன்ன நாள் நைட்டே வந்து ஊற வச்சுட்டு மறுநாள் வந்து அது கூடவே நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸ் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கிற தேவையில்லாத கழிவுகளை நீக்கி உங்களுடைய ஹார்மோன்ஸை வந்து கரெக்டாக செயல்பட வைக்கும். இது உண்மை. நான் வந்துட்டு எவ்வளவோ மூட் ஸ்விங்கில் அவஸ்தைப்பட்டிருக்கேன். திடீர்னு வந்துட்டு கோவம் வரும், திடீர்னு அழுக வரும், திடீர்னு வந்து நம்ம வந்து ஜாலியாக இருக்கலாம் அப்படிலாம் தோணும். அது எப்போனா இந்த பீரியட்ஸ் இருக்கிற டைமில் அந்த மாதிரியெல்லாம் தோணும். ஸோ அதை வந்து ரொம்ப இப்போ வந்து நிறையவே கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். இன்னுமும் எனக்கு இருக்குதான். அது என்ன தான் லைஃப் ஸ்டைல் நம்ம சேஞ்ச் பண்ணாலும் இப்போ இருக்கிற ஃபுட் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாவது நமக்கு வந்து இருக்க தான் செய்யும். ஆனால் ரொம்ப ஜாஸ்தி ஆகாமல் நம்ம பார்த்துக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுக்கிறேன் நான். என்னுடைய பிசிஓடி, என்னுடைய தைராய்டு ப்ராப்ளம் எல்லாமே நான் வந்து ரிவர்ஸ் பண்ணதுக்கு ரீசன் வந்து இந்த மாதிரி ரா ஃபுட்டு எடுத்ததுனால தான். இது வந்து எனக்கு நல்லாவே செட் ஆச்சு. நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி செட்டாக வைங்க. அப்படி உங்களுக்கு என்ன ஃப்ரூட்ஸ் பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சாப்பிட்டு டெய்லியும் நீங்கள் வந்து அதை வந்து ஒரு வேளை உணவாக எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஆரம்பத்தில் நிறைய சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். எந்த மாதிரியான ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி வெஜிடபிள்ஸாக இருந்தாலும் சரி, நிறைய எடுக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி நீங்கள் நிறைய எடுக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது.
இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஹார்மோன்ஸ் எல்லாம் லெவலாக செயல்பட ஆரம்பிக்கும். அனைவருக்கும் நன்றி.